இருபத்தி ஆறு வருடங்களாக தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை என புத்தளத்தில் வாழும் வடபகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து Newsfirst கொண்டுவரும் விசேட தொகுப்பு அடுத்து.
புத்தளம் மல்லிகாபுரம் பகுதியில் எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான குடும்பங்கள் இப்பகுதியில் அடிப்படை வசதிகளின்றி வாழ்வில் பெரும் துயரங்களை எதிர்கொண்டுள்ளனர். வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்கள் புத்தளம் மாவட்டத்தின் இவ்வாறான பகுதிகளில் இடம்பெயர்ந்து நீண்ட காலமாக வாழ்ந்து வருகின்றனர்.
எங்களுக்கு இந்த கான் வசதிகள், ரோட் வசதிகள் அடிப்படையில் இல்லாத காரணத்தால் பிள்ளைகள் இயல்பு வாழ்வு நிலையில் சீரில்லாத நிலையில் இருக்குது. மற்றது அரசியல்வாதிகள் வந்து பார்க்கறது இல்லை. மழை காலத்தில் வீடு வழி சரியான வெள்ளங்கள்.
இவர்களின் ஒரு சிலர் தமது சொந்த இடங்களுக்கு திரும்பியுள்ள போதிலும் அதிகமான மக்கள் இன்னும் இவ்வாறான வீடுகளிலேயே வாழ்கின்றனர். குடிநீரை கூட மிக நீண்ட தூரம் சென்று அல்லது பணம் கொடுத்து பெற வேண்டிய நிலைமைக்கு இந்த மக்கள் ஆளாகியுள்ளனர்.
இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களை வந்து எந்த இதுகளையும் பார்க்கவும் இல்லை, எதுவும் இல்லை. பிள்ளைகள்லாம் கஷ்டப்பட்டு தான் இருக்குது. தண்ணி வசதிகள் எங்களுக்கு குடி தண்ணீரெல்லாம் வெளியில் எடுத்து விட்டு விலைக்கு குடிக்க வேண்டிய இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவியாச்சு. இந்த மாதிரி வீடு, இந்த வீடுகள் அறகுறையான வீடுகளும் பிரச்சனையாக கிடக்குது. சரியான முறையில் இல்லை.
வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்து புத்தளம் மாவட்டத்தில் வாழும் மக்களில் சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாக்குகள் புத்தளம் மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் தொடர்ந்தும் வாக்களித்து வந்தாலும் மக்களின் பிரச்சினைகளுக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை.
இந்த சமூகத்தை சார்ந்த அரசியல்வாதிகள் குறிப்பாக யாழ் சமூகத்தை எந்த விதமான மையப்படுத்திய அபிவிருத்தி திட்டங்கள் இல்லை என்பதைத்தான் இங்கு கோடிட்டு காட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய அசையும் சொத்து அசையா சொத்துக்களுக்கு அதாவது ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு அவர்களுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். புலம்பெயர்ந்து புத்தளம் ஏனைய பகுதிகளிலே வாழ்கின்ற இந்த பகுதிகளிலே வாழ்கின்ற அடிப்படை உரிமைகளற்ற இந்த சமூகத்துடைய மேம்பாடுகள், இதே போன்று கல்வி, சுகாதாரம், இதே போன்று பாதை வசதிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
மிகவும் செழிப்பாக வாழ்ந்த இந்த மக்கள் இன்று செய்வதற்கு தொழில் இன்றி அதிகமானவர்கள் சுய தொழில்களையே செய்கின்றனர்.
வடக்குலேருந்து தான் வந்து கஷ்டப்படுறோம் நாங்கள். அடுத்து வந்து இங்கே ஊருக்குள்ளே வந்து பெரிய வியாபாரம் இல்லை சொல்கிற அளவுக்கு. இரும்பு வியாபாரம் வடை வியாபாரம் தான் ஈக்குது. சரியாக கஷ்டப்படுறோம் நாங்கள். அன்றைக்கி சாப்பிட்டுக்கிட்டு உழைக்கிற அந்தாண்டு சாப்பிட்டு ஈக்கிறாங்க. பெருசாக ஒன்றுமே இல்லை.
இவ்வாறு பெரும் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டியது அதிகாரிகளின் கடமையல்லவா?
இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்கள் புத்தளம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்தும் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் அவர்களின் அகதி வாழ்க்கைக்கு இன்னும் முற்றுப்புள்ளி கிடைக்கவில்லை. இவர்கள் தொடர்ந்தும் இவ்வாறான அடிப்படை வசதிகளற்ற பிரதேசங்களிலே வாழ்ந்து வருகிறார்கள். தமது பிரதேசத்துக்கான அடிப்படை வசதிகளையாவது மேற்கொள்ளுமாறே இவர்கள் அதிகாரிகளை கேட்கின்றார்கள். Newsfirst செய்திகளுக்காக புத்தளம் மாவட்டத்தின் மல்லிகாபுரம் பகுதியிலிருந்து ரியாஸ் ஹாரிஸ்.